நமது அக்ரஹார சாமகுளம் ஏரியில் நாங்கள் அடையாளம் கண்ட சில பறவைகள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எழுபது சதவிகிதம் தண்ணீர் நிரம்பிய மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்று அக்ரஹார சாமகுளம் ஏரி. கௌஷிகா நீர் கரங்கள் மற்றும் அக்ரஹார சாமகுளம் ஏரி பாதுகாப்பு குழு கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த ஏரியில் நீர்வழி தடங்களை சுத்தப்படுத்துதல், தூர்வாருதல், கரையை பலப்படுத்துதல், மரங்களை நடுதல் போன்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இப்போது ஏரியில் எழுபது சதவிகிதம் கொள்ளளவு தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதன் காரணமாக தெற்காசிய மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான புலம்பெயர் பறவைகள் வந்து பறவைகள் சரணாலயமாக காட்சியளிக்கிறது. மேலும் இந்த ஏரியை பறவைகள் சரணாலயமாக மாற்ற வேண்டும் என்று அந்த கிராம மக்கள் கனவு காண்கிறார்கள்.